மாப்ள மாப்பு பட்டுட்டாடா ஆப்பு.
ஹாய் ஹலோ மக்களே வணக்கம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கோபிச்செட்டிப்பாளையம் வந்திருக்கோங்க. இந்த பில்டிங்கு ரெண்டு பில்டிங்குமே, அந்த பில்டிங்கு இந்த பில்டிங்கு ரெண்டுமே ஒயிட் வாஷ் பண்ணியாச்சு. ரெண்டுமே இன்றைக்கி ப்ரைமர் அடிக்க வந்திருக்கோம். ப்ரைமர் அப்படின்னா பெயிண்ட்டு தான், அதுவும் ஒயிட் கலர் ப்ரைமரு பெயிண்ட்டு சரிங்களா. ப்ரைமர் அடித்து தான் எமர்சன் கலர் போடணும்.
ஏன்டா அப்படி குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தவறுங்க?
இன்றைக்கி ப்ரைமர் அடிக்க வந்திருக்கோம்.
பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? ஏய் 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 மிஸ்டர்,
இன்றைக்கி காலையில் இத்தனைக்கும் காலையில் ஆறு மணிக்கே வந்துட்டோம் சரிங்களா. வந்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வேலைகளை செஞ்சுட்டு இப்போதான் கயிறு எடுத்தாச்சு. தொங்கு சாரம் போடணும். தொங்கு சாரம்னா டொக்கு இறங்கணும். கயிறு எடுத்தாச்சு. இந்த கயிற்றுல அங்கே சாக்கு வச்சாச்சு. சாக்கு வச்சுட்டு கயிறு கீழே இருக்குது. இனி பெயிண்டை ஊற்றிட்டு அப்படியே மேலே ஏறி அவன் அந்த பக்கம் தொங்கி இறங்கி அடிக்கணும் சரிங்களா. இந்தா தொங்கி இறங்கி அடிக்கணும். அவர் அடிச்சிட்ருக்காரு நல்லா. ஆமாம் மக்களே, தொங்கு சாரம் போட்டு கயிறு இறங்கி அடிக்கணும். ரிஸ்க்கான வேலையாக இருந்தாலும் எங்கள் உயிரை கையில் பிடிச்சி ஒரு வண்ணம் தீட்டும் கலையே எங்களுக்கு கடவுள் கொடுத்ததுக்கான ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் கோபிச்செட்டிப்பாளையம் தாங்க இந்த இடம் சரிங்களா. எப்படி நிறையா பில்டிங் இருக்குது. இப்படியே எங்களுக்கு குறையில்லாமல் கடவுள் ஒவ்வொரு பில்டிங்காக வேலை கிடச்சதுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. எனக்குன்னு இல்லை, எங்கள் எல்லோருக்குமே நல்லாயிருக்கும். ஏன்னா சாப்பாடு முக்கியம் ப்ரோ, சாப்பாடு முக்கியம் பிகிலே, சாப்பாடு முக்கியம். அதனால் கண்டிப்பாக தொடர்ந்து வேலை இருந்துச்சுன்னா பிரச்சனையே இல்லை, பிரச்சனையே இல்லை எங்களுக்கு. வேலை தொடர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறத கடவுள்கிட்ட, அந்த சூரிய பகவான்கிட்ட கேட்டுக்கிறேன் சரிங்களா. சூரிய பகவான் சூரிய பகவான்கிட்ட கேட்டுக்கிறேன் சரிங்களா. தொடர்ந்து வேலை இருக்கணும், கட்டடம் பில்டிங் எல்லாம் கிடைக்கணும், வேலை செய்யணும். இதுதான் இதுதாங்க பாருங்கள், அப்படியே இதுதாங்க தொங்கு சாரம் போட்டு இறங்கி அடிக்கணும். இது இறங்கி அடிக்கணும் இப்படியே பாருங்கள் எவ்வளோ லாங்கு இறங்கி அடிக்கணும். ரெண்டு ஃப்ளோரு, டபுள் ஃப்ளோரு இந்த பில்டிங்கு. அது இல்லாமல் ரெண்டு கட்டடம், ரெண்டு கட்டடம் டபுள் ஃப்ளோரு.
இந்த வீடியோவை பார்க்கும் நட்பு உறவுகள் அனைவருக்குமே நீங்களும் ஒரு பெயிண்டராக இருந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். மற்ற எல்லோருமே யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கும் இப்படி வீடுகள் வண்ணம் தீட்ட வேண்டும், கலர்கள் கொடுக்க வேண்டும், பெயிண்ட் அடிக்கணும், லட்ச ரூபா போட்டு லட்ச லட்சமாக போட்டு வீடு கட்டுறோம். ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஒரு முப்பதாயிரத்துக்குள்ளே ஒரு பெயிண்ட் அடித்து ஜம்முன்னு வீட்டை வைங்க, சரிங்களா? அத்தனை லட்சம் போட்டு வீட்டை கட்டிட்டு கடைசியில் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரத்தை பார்த்து வீட்டை வீணாக்கிறாதீங்க மக்களே, சரிங்களா? நல்லது தான் சொல்கிறேன். கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், மீண்டும் சந்திப்போம்.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
நேர்மையானவங்க எங்க போனாலும் பிரச்சனை தான். ஏன்னா அவங்களுக்கு நடிக்கவும் தெரியாது, நடிக்கிறவங்களையும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
யார் யாருக்கோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்க. கயிற்றுல தொங்கி கஷ்டப்படுற எனக்கு ஒரு லைக்கு கமெண்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.